ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என்னோடய டைலரிங் ஜேர்னியில் பார்ட் ஒன் வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருப்பேன். இது part two video. கண்டிப்பாக வீடியோ பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்ட் ஒனில் பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி என்னுடைய டைலரிங் ஜேர்னி இருந்துச்சுன்னு சொல்லியிருப்பேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அதை நான் எப்படி டெவலப் பண்ணேன் அப்படின்றது தான் இதில் ஃபுல்லாகவே இருக்க போகுது. கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா காலேஜ் முடித்து ஒரு டூ மந்த்தில் வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க. அம்மா வீடு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. நான் மேரேஜ் பண்ணது பார்த்தீங்கன்னா திருச்சி. திருச்சியில் யாருமே தெரியாது. இவங்க மாமியார் வீட்டு ரிலேட்டிவ் மட்டும்தான் கொஞ்சம் ஃபேமிலி தெரியும். மற்றபடி வேறு யாரும் அங்கே இல்லை. அதனால் வந்து எதுவுமே பண்ணல. ஒரு ஒன் இயர் பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணி ஒன் இயர் பேபி இல்லை. ஒன் இயருக்கு அப்புறம் தான் பாப்பா தங்கினா. அதுக்கப்புறம் அப்போ நான் மிஷினும் வாங்கலை. அதனால் ஜாப்புக்கு எங்கே போகல, வீட்டில் மட்டும்தான் இருந்தேன். அதனால் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. அப்படியே நம்ம காலேஜ் அப்போ வந்து அந்த இன்கம் எடுத்தோம் இல்லைங்களா, வீட்டில் இருக்கும்போதே ஒரு நல்ல ஒரு இன்கம் எடுத்தோம். ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, ஜீரோ. அந்த டைலரிங் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நான் அதை கண்டினியூவே பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். ஆனால் செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் வந்து எப்படி இது ஸ்டார்ட் பண்ணுறது அங்கே தெரியல, மிஷின் எதுவுமே வாங்கலை. அதனால் கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃப்ரீயாக விட்டுட்டேன். ஒரு ஒன் இயர் கழித்து தான் பாப்பா வந்து பிறந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்து அம்மா வீட்டில் போய் இருப்போம் இல்லைங்களா, அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆரி கற்றுக்கலான்னு ஒரு ரெண்டு அப்போலாம் அந்த ஆரி வந்து நல்லா பீக்கில் இருந்தது. அப்போ தான் ஸ்டார்ட்டு, எல்லாமே ஆரி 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 அந்த மாதிரி இருந்தாங்க. எனக்கு ஒரு ஆசை ஆரி கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஆரி பார்த்தீங்கன்னா குழந்த பிறந்ததுக்கப்புறம் ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும். மாமியாரும் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க வீட்டை விட முடியாது, நம்ம தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருக்கும்போதே கற்றுக்கலான்னு மட்டும் நான் பிளான் பண்ணேன். அம்மா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதம் இருந்தேன் நான். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பாப்பா ஒரு டூ மந்த்து த்ரீ மந்த்து இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீட்டில் தான் இருந்தாள். அப்போ வந்து அவகிட்ட விட்டு பக்கத்தில் தான் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் கிளாஸுக்கும் நம்ம வீட்டுக்குமே. போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்துடுவேன். பாப்பா வந்து பார்த்துக்கிட்டாங்க வீட்டில். அதாவது ஒரு நாலஞ்சு மாதத்துலேயே நான் ஒரு one month one month course நம்ம ஆரி போனோம். அப்போ வந்து ரொம்ப டெவலப்மெண்ட்லாம் எதுவும் இல்லை, சும்மா ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஏழு எட்டு டிசைன் அவ்வளோதான். மு முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த பீடை வச்சு எப்படி ஃபுல்லாக ஃபில் பண்ணுறது டிசைன் தான் அந்த ஆரியில் சொல்லி கொடுத்தாங்க. அங்கே வந்து ஒரு சின்ன பொண்ணு தான் அது. அந்த பொண்ணு கற்றுக்கிட்டு ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பொண்ணு ஓரளவுக்கு நல்லா தான் போட்டுச்சு. ஆனால் அங்கே எனக்கு கற்றுக்கும் போது அந்த அளவுக்கு தெரியல. பேக் பெயின் ஆப்ரேஷன் வேறு பண்ணியிருந்தாங்களா, ஆப்ரேஷன் பண்ணி பாப்பா வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயே போய் ஆரி கற்றுக்குனால பேக் பெயின் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. இருந்தாலும் இந்த சான்ஸை விட்டுட்டுனா அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு நம்ம வந்து கிளாஸ் போக முடியாது. இந்த டைமு இங்கே அம்மா வீட்டில் இருக்கும்போது தான் அம்மாக்கிட்டேயே தங்கச்சிக்கிட்டே பேபியை விட்டுட்டு நம்ம போகலாம். அதுக்கப்புறம் அங்கே போனால் ஒன்றும் முடியாதுன்ட்டு பேக் பெயின் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் போய் கற்றுக்கிட்டேன். ஒரு மாதம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஒரு அஞ்சாறு மாதம் இருக்கும்போது நான் ப திருச்சிக்கு வந்துட்டேன். திருச்சிக்கு வந்துமே எதுவும் செய்யலை. திருச்சிக்கு வந்தோடனே ஒரு நாலஞ்சு மாதம் அப்படியே கேப் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆரி மெட்டீரியல்லாம் வாங்கி வீட்டில் சும்மா இருக்கும்போது போட்டுட்டு இருந்தேன். ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் அப்படி போட்டேன். அப்புறம் பேக் பெயின் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்புறம் ஃப்ரீயாக இருக்க டைம்லாம் பார்த்தீங்கன்னா சமைக்கலாம் அந்தளவுக்கு தெரியாது. அது சமையல் வீடியோ பார்த்தீங்கன்னா பார்ப்பேன். அப்போ கூட யூடியூப்பில் டைலரிங் வீடியோஸ்லாம் இருக்குலாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தங்கச்சி ஒரு நாள் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாள், என் தங்கச்சியோட ஃப்ரெண்டோடைய தங்கச்சி, அந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணு தான். பார்த்தீங்கன்னா அவள் வந்து ஒரு கார்மெண்ட்ஸில் வேலை செஞ்சாள். அப்போ பார்த்தீங்கன்னா அவள் வந்து கார்மெண்ட்ஸில் வேலை செஞ்சு ஜாக் மிஷின் எடுத்தாள். ஜாக் வந்த புதுசு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது பார்த்தீங்கன்னா அப்போ அது இருபதாயிரத்துக்கிட்ட கிட்ட தான். அப்போ வந்து இருபதாயிரம் இருந்தது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. அவள் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாள், ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாள், சின்ன பொண்ணு தாண்டி சூப்பராக தைக்க தைக்கிறா, எல்லா டிசைனுமே அழகாக தைக்கிறான்னுட்டு அவள் தைச்ச ப்ளவுஸு, சுடிதார்ஸு அந்த மாதிரி எல்லா ஃபோட்டோவும் எனக்கு சென்ட் பண்ணியிருந்தா. அதுமாரி புதுசாக ஒரு மிஷின் வச்சுருக்காடி ஜாக்குன்னு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எப்படி சொல்கிறது, நல்ல விஷயந்தான். நம்மளும் சரி ஐயோ நம்ம நல்லா தைச்சிட்டு இருந்தோம், அதில் ஒரு பெரிய ஒரு இன்கம் எடுத்தோம், இப்போ எதுவுமே இல்லாமல் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் லைஃப்பில் முன்னேறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருப்பாங்களா, அந்த மாதிரி அந்த ஒரு விஷயந்தான். நம்ம இவ்வளோ தூரம் செஞ்சு ஒன்றுமே பண்ணாமல் இவ்வளோ இதாக இருக்கோமே, நம்மளும் எதாவது செய்யணும், இதை அப்படியே விடக்கூடாது, நம்ம இன்னும் நம்ம நிறைய டெவலப் பண்ணிக்கணும் அப்படி தான் அப்போ தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சமையல் வீடியோலாம் நிறுத்திட்டேன். சமையல் வீடியோலாம் ஒன்றுமே பார்க்குறதில்ல, ஃபுல்லாக டைலரிங் வீடியோ தான் பார்ப்பேன். டைலரிங் வீடியோ எனி டைம் எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கணுமோ, பாப்பா தூங்கும்போது அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் எனி டைம் டைலரிங் வீடியோ தான் பார்ப்பேன். டைலரிங் வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வீடியோ மேக்ஸிமம் இந்த டிசைன் பண்ணுறாங்களா, பேக் சைடு பேட்ச் ஒர்க் அதெல்லாம் நிறைய பார்ப்பேன். நம்ம வந்து நார்மலாக பார்த்தோன்னே ஓரளவுக்கு எனக்கு புரிகிற மாதிரி இருந்தது. அதாவது மற்றவங்க போடுறது ப்ளவுஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அதை பார்த்தாலே புரியும். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கிளியராக எப்படி கட் பண்ணணும், இப்படி தான் தைக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிசைனும் சொல்லுவாங்க. அப்போலாம் என்கிட்ட மிஷினே இல்லை. ஆனாலும் நான் பார்த்துட்டே இருப்பேன். பார்க்க பார்க்க ஒவ்வொரு இன்றைக்கி ஒரு டிசைன் பார்க்கலாம், நாளைக்கு ஒரு டிசைன் பார்த்துட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் தான் ஓகே மிஷின் வாங்கலாம்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் இருக்கும்போது நாங்கள் போய் மிஷின் வாங்கினோம். ஹாப்பி தான் வாங்கிட்டு வந்தேன். ஆரம்பத்துலேருந்து என்னோடய வீடியோஸ்லாம் அந்த ஹாப்பி மிஷின் தான் இருக்கும். அப்போ நான் மிஷின் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் மோட்டரோடு சேர்த்து ஏழு சில்லற சம்திங் வந்துச்சு. வாங்கிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா வந்து நான் வெளியில் யாருக்கும் ஸ்டிச் பண்ணலாம் கொடுக்கல. நாம் சும்மா கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ளவுஸ் மட்டும் அந்த செட்டாக இருக்கும் இல்லையா, பன்னெண்டு செட்டு கம்மி ரேட்டில் விற்பாங்க இல்லையா பீஸ் கணக்கில், அந்த மாதிரி மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன். ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் எடுப்பேன். ரொம்ப ஸ்பீட்லாம் அப்போல்லாம் வராது. ஒரு ப்ளவுஸ் எடுத்தோன்னா ரெண்டு நாள் மூணு நாள், டிசைன் ப்ளவுஸ்னால் ரெண்டு நாள் மூணு நாள் கண்டினியூவாக உட்கார முடியாதுங்க இல்லையா. ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காருவேன், அப்புறம் தைப்பேன், அப்புறம் எழுந்துருவேன், அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி தைக்க ஃபஸ்ட்டு தைக்கலாம் அந்த அளவுக்குலாம் ஃபினிஷிங்லாம் இல்லை, உண்மையாலுமே சொன்னால் ஃபினிஷிங்லாம் இல்லை. அதுக்கப்புறம் ப்ளவுஸ் தைக்க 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 அந்த பைப்பிங் பண்ணுறதுலாம் சுத்தமாக அப்போல்லாம் வரவே இல்லை. பைப்பிங்லாம் உருட்டி உருட்டி வரும், பட்டை பட்டையாக வரும், அந்த மாதிரிலாம்.
அதுக்கப்புறம் தைக்க தைக்க ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நல்லா வந்துருச்சு, ஓரளவுக்கு வந்துருச்சு. எந்த டிசைன் பார்த்தாலும் தைக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனாலும் அதை பார்க்குறத மட்டும் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் பார்க்குறத மட்டும் விடவே இல்லை. பார்த்துட்டே இருப்பேன், எனி டைம் பார்த்துட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சரி நம்ம ப்ளவுஸ் தான் நம்மளுக்கு தைக்க தெரியல, நம்ம சுடிதார் தைக்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இந்த சின்ன சின்ன காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் சுடிதார்லாம் தைச்சி கொடுப்பேன். ஆனால் ப்ளவுஸ் பக்கம் நான் போனதே இல்லை, ப்ளவுஸும் தைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் டிசைன்லாம் நான் பார்க்க பார்க்க ஆரம்பித்தேன் இல்லையா, அதை பார்த்தோன்னே எனக்கு ஏன்னா ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சால் தானே நம்ம வந்து அந்த டிசைனே பண்ண முடியும். அதுக்காக மட்டும்தான் நான் ப்ளவுஸ் கற்றுக்கிட்டேன். அதுவும் எங்கேயும் கிளாஸ்லாம் போகல, யூடியூப்பை பார்த்து மட்டும்தான் கற்றுக்கிட்டேன். ஏற்கனவே கொஞ்சம் பேசிக் தெரியும், அதை வச்சு நான் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டேன். அப்பயும் நான் பார்த்து பார்த்து தைக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஃபினிஷிங் இல்லை. கப்பு வந்து பெருசாகிடும், இல்லை லூஸ் ஆகிடும். அந்த டாட்டோடைய மூணு டாட்டோடைய ஷேப் நல்லாவே இருக்காது. ஹாம்கோல் அகலம் எடுப்போங்க இல்லையா, அதை வந்து ஸ்டார்டிங்கை ஒரு அஞ்சு ஆறு வைக்கணும்னா நான் ஆறு ஏழு எடுத்துருவேன், ரொம்ப அகலம் எடுத்துருவேன். அந்த மாதிரி நிறைய மிஸ்டேக். இதுதான் மிஸ்டேக்னு சொல்லவே முடியாது, எல்லா பக்கமும் மிஸ்டேக் தான் இருக்கும். பரவாயில்லன்னு சொல்லிட்டு தைச்சேன். என் ப்ளவுஸ் தானே மிஸ்டேக்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு தைப்பேன் தைப்பேன் கொக்கி கட்டி போட்டு பார்ப்பேன். அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸை யூஸ் பண்ண மாட்டேன். நல்லா இருக்கான்னு தெரியும் இந்த மாதிரி தான். ஏன்னா அது எந்த அளவுக்கு நம்ம தைச்சிருக்கோன்னு தெரியாது. போட்டுட்டு வெளியெல்லாம் போகிற அளவுக்குலாம் நான் தைக்கல. ஸ்டார்டிங்கில் ரொம்ப மோசமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு தைக்க தைக்க ஓரளவுக்கு ஃபினிஷிங் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனாலும் நிறைய விஷயம் தெரியல. ஆனால் எல்லாமே நான் யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் ஃபுல்லாகவே நான் கற்றுக்கிட்டேன். பாப்பா பிறந்த ஒரு ஏழு மாதத்துல ஸ்டார்ட் பண்ணேன்னா பாப்பாவுக்கு ஒரு ரெண்டரை வயசு ஆகிற வரைக்கும் ப்ளவுஸ் தைப்பேன் டெய்லி தான். பா பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவேன், தம்பி மட்டும் வீட்டில் இருப்பான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃப்ரீ டைமில் ஃபுல்லாக தைச்சின்னு தான் இருப்பேன். வேறு எந்த வேலையும் பண்ண மாட்டேன். வீட்டு வேலை முடிச்சுட்டு போய் தைக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சுது. அப்போ வந்து யூடியூப்பை பார்க்கும்போது கற்றுக்கும்போது மனசில் தோணும்ல, எனக்கும் யூடியூப் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் அதை பற்றி ஒரு நாலேஜும் தெரியாது. அதுக்கப்புறம் இடையில திடீர்னு வீடியோஸ்லாம் பார்த்துருக்கும் போது எப்படி யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு நிறையா வீடியோ வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாதம் ஃபுல்லாகவே அந்த மாதிரி வீடியோ தான் பார்த்துருந்தேன். யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி வீடியோ எடுக்கணும் அப்படிலாம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நாலஞ்சு மாதம் அதை நல்லா பார்த்துக்கிட்டேன். அதேமாரி என்னால் ஒரு ப்ளவுஸு ஒரு டிசைன் எடுத்தால் அதை அழகாக ஃபினிஷிங்காக தைக்க முடியும்னு எனக்கு தோணுச்சோ அப்புறம் நான் முடிவு பண்ணிட்டேன். ஓகே, பார்க்குறாங்களோ இல்லையோ நம்மளோட இது போடுவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அதுவும் you fashion தான் இருக்கும். அதை ஆரம்பித்து அதை நான் அந்தளவுக்கு எனக்கு வியூஸ் போகல. ஒரு நான் ஒரு ஆறேழு மாதத்துல அதை வீடியோ போட்டேன். சரி, எனக்கு எடுக்க வீடியோ அது புதுசு இல்லையா, வீடியோ எடுக்க தெரியல, எடிட் பண்ண தெரியல, எதுவுமே தெரியல. சும்மா வீடியோ எடுத்து போடுவேன். அது வியூஸ் சுத்தமாக போகல. அதுக்கப்புறம் அது வந்து தானாக வந்து க்ளோஸ் ஆகி க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இந்த சேனல் ஆரம்பித்தேன். இதில் ஆரம்பித்து நான் பார்த்தேன் வீடியோ போட்டேன்.
அப்பயும் எனக்கு வியூஸ்லாம் போகல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ப்ளவுஸ் தான், ப்ளவுஸ் டிசைன் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் டிசைன் எடுப்பேன். மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன் துணி, மாற்றி மாற்றி கான்ட்ராஸ்ட்டாக. ஃப்ரண்ட்லாம் தைக்கவே மாட்டேன், எந்த ப்ளவுஸுக்குமே ஃப்ரண்ட்டு தைக்க மாட்டேன். பேக் சைடில் மட்டும் டிசைன் மட்டும் போட்டு போட்டு வீடியோ போட்டிருந்தேன். வியூஸ் சுத்தமாக போகல. அதிகபட்சம் ஒரு ஐம்பது போனாலே பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஐம்பது அப்பா ஐம்பது பேர் பார்த்துட்டாங்கடா நம்ம வீடியோவை. அது வந்து அந்த நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. யாருனே தெரியாது, நம்ம வீடியோ போடணும் ஒரு ஐம்பது பேர் பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும்ல, அந்தமாரி எனக்கு இருந்தது. ஆனால் நான் என்ன பண்ணேன், அவங்க பார்க்குறாங்களோ பார்க்கலையோ வீடியோஸ் மட்டும் கண்டினியூவாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு வீடியோ போட ஆரம்பித்தேன். ஃப்ரீயாக இருக்கும்போது தைப்பேன். அதுக்கப்புறம் டெய்லி வீடியோ போட ஆரம்பித்தேன். யூடியூப் ஆரம்பித்து நான் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆச்சு, எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர். டெய்லி வீடியோஸ் போட என்ன ஆச்சுன்னா ஓரளவுக்கு எனக்கு வியூஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப அதிகமாக வரல, ஆனால் சப்ஸ்கிரைப் வந்து ஒரு ஆயிரம் பேர்கிட்ட வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர் ஆயிரம் பேர் வந்து நிறையா பாலிசிலாம் இருக்குது. கிட்டத்தட்ட நான் வந்து ஃபஸ்ட்டு இன்கம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஒன்றரை வருஷத்தில் நிறையா நான் செலவு பண்ணியிருக்கேன். ஏன்னா ப்ளவுஸ்க்கு எவ் ஒரு பீஸ் எவ்வளோ ஆகும்னு தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோனா டெய்லி எத்தனை ப்ளவுஸ் தைக்கணும், அவ்வளோ துணி வாங்கணும். நான் அதெல்லாம் பார்க்கல. டெவலப் பண்ணால் போதும் மட்டும்தான் நான் பார்த்தேன். நல்லா பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு இன்கம் வந்துச்சு. அப்போவுமே ரெகுலராக மந்த்லி மந்த்லிலாம் எனக்கு வரல. த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸு, ஃபோர் மந்த்ஸ்க்கு அந்த மாதிரி தான் ஒரு வாட்டி வந்துச்சு. இப்போயுமே ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படி தான் எனக்கு இன்கம் வந்துட்டுருக்கு. ஆனால் நான் அதை விடலை. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இன்கம் வந்துச்சுன்னா தெரியாது. யூடியூப்பில் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி இன்கம் வர்றதுனால நான் என்ன பண்ணேன், இது ப சரி வராது, இன்னும் ஏதாவது டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது தான் சரி ஓகே நம்மளுக்கு நல்லா தைக்க தெரியுது, எல்லாமே ஃபினிஷிங்காக வருது, நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா நம்ம துணி வாங்கி வாங்கி தான் தைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணால் கஸ்டமர் துணி தருவாங்க, அவங்க துணியை வாங்கி தைச்சி கொடுத்தா அதில் நம்மளுக்கு ஒரு இன்கம் வரும். அதே வீடியோ போட்டாலும் நம்மளுக்கு வீடியோவிலையும் ஒரு இன்கம் வரும்னு பிளான் பண்ணி தான் ஓகே நம்ம டைலரிங்கை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். ஆனால் என்னன்னு தெரியல, என்னால் ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ண முடியல. ரொம்ப ப்ரெஷர். அந்த டைலரிங் ஒர்க்கு வந்து ஸ்டார்டிங்கில் ப்ரெஷர் அதிகம். ஸ்பீடாக தைக்கணும், கஸ்டமருக்கு கொடுக்கணும், கம்ப்ளைண்ட் வராமல் பார்த்துக்கணும். அந்த ப்ரெஷரில் என்ன ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ண முடியல. அதனால் ஒரு ஒன் இயர் கடை ஓப்பன் பண்ணி ஒரு ஒன் இயராக வீடியோஸ் எதுவுமே இல்லை. ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு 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 மூணு வீடியோ போட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீடியோ எதுவும் போட முடியல. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் ஒரு ரெண்டு மாதமாக தான் சரி ஓகே நம்மளால் முடியாத ஒன்றுமே இல்லை, அதையும் பார்த்துக்கலாம் இதையும் பார்த்துக்கலாம். ஓரளவுக்கு என்னால் டெய்லி வீடியோ போட முடியலனா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மூணு நாளைக்கு ஒரு வாட்டி நான் வீடியோ கொடுத்துன்னு தான் இருக்கேன். ஏன்னா அங்கேயும் வேலை இருக்குது, இதையும் பார்த்துமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா எதுவுமே லைஃப்பில் கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல லைஃப் அங்கே இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோஸ் மட்டும் கண்டினியூவாக போட்டுகிட்டே இருக்கேன். இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணது. நான் அதை அப்படியே விட்டு இருந்தேன்னா நான் நார்மலாக ஒரு வீட்டில் சமைச்சிக்கிட்டு பசங்களை பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருப்பேன். ஏதாவது ஒரு வாழ்க்கையில் செஞ்சே ஆகணும், அந்த நம்மளுக்கு நம்மளுக்குன்னு ஒரு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை நிறைவேற்றணுன்னு ஒரு எண்ணம் இருந்தாலே எப்படி தான் போராடி வந்தாலும் பயப்படாதீங்க. அதான் எனக்கும் நான் உங்களுக்கு சொல்கிற பயப்படாதீங்கன்னா, ஆனால் நான் எந்த விஷயம் செஞ்சாலும் ரொம்பவே பயப்படுவேன், என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு ஸ்டேஜில் பயத்தெல்லாம் எடுத்து வச்சு என்ன வேணால் ஆகட்டும், என்ன யூடியூப்பில் போயிட்டு நம்ம வீடியோ போட்டால் என்ன ஆக போகுது, ஒன்றும் இல்லை, யாரும் பார்க்கல, பார்த்தா பாருங்கள், பார்க்கலனா போங்க, என்னோட எனக்கு வந்து நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு தான் இறங்குனது. பார்க்கலையேன்னு ஆனால் அழுதுருக்கேன், நிறையா வாட்டி அழுதுருக்கேன். எல்லோரும் வீடியோ போடுறாங்க, அவங்க வீடியோலாம் இவ்வளோ வியூஸ் போகுது, எனக்கு மட்டும் ஒரு ஐம்பது நாற்பது தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன். யாருமே பார்க்கலன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டோம். இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு வருஷம் ஆகுது. யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு வருஷம் ஆகுது. இந்த நாலு வருஷத்தில் இந்த ரெண்டு மாதம் தான் எனக்கு வந்து ஓரளவுக்கு வீடியோ போட்டால் ஒரு தௌசண்ட் கிட்டேயாவது வியூஸ் போகிறது இப்போ மட்டும்தான். முன்னாடி ஏதாவது ஒரு வீடியோ தான் பீக்கில் போகும், மற்ற வீடியோலாம் அப்படியே ரெகுலராக அப்படியே இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் வருது. ஏன் சொல்கிறேன்னா, டைலரிங் பொறுத்தவரைக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ணேன் எனக்கு ஆர்டர் வரல, கஷ்டமாக இருக்குது, கஸ்டமரே வரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கஸ்டமர் வரலன்னா நம்ம என்ன பண்ணணும், அது எப்படி நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், அதை எப்படி டெவலப் பண்ணணும் தான் பார்க்கணுமே தவிர ஆர்டர் வரல கஸ்டமர் வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது செட் ஆகாத நம்ம விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அதில் எந்தமே ஒரு ஒரு இன்கமும் எடுக்க முடியாது, அது வேஸ்ட்டு. ஓகேங்களா? என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். கொஞ்சம் டிசைன் டிசைனாக வந்து தைங்க, எல்லார்ட்டையும் காட்டுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாம் பண்ணால் தான் நீங்கள் தைக்கிறன்ற விஷயம் வெளியில் தெரிஞ்சால் தானே உங்கள்கிட்ட ஆர்டரே கொடுப்பாங்க. அதனால் இதெல்லாம் மாற்றிக்கிட்டால் ஓரளவுக்கு உங்களுக்கு ஆர்டர் வர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.